உன்னால் இது முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும்.
Hello viewers, welcome to Keyaar Lifestyle channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான weight loss drink தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் 1 2 இல்லைங்க, 5 weight loss drink நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து நிறைய பேர் சேனலில் கேட்குறது என்னென்னா, உங்ககிட்ட எல்லாமே வந்துட்டு உண்மையாக இருக்குது, நாங்கள் லைவாகவே உங்களை பார்க்குறோம். ஒரு ஃபேர்னஸ், ஒரு ஸ்கின் கலர் சேஞ்சாக இருக்கட்டும், ஒரு weight loss நீங்கள் ரெடியூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து லைவாக நாங்கள் உங்களே நாங்கள் பார்க்குறோம், உங்கள் மூலமாக நாங்கள் பார்க்குறோம். ஸோ நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு கேட்டு நாங்களும் அதை ஃபாலோ பண்ணுறோம், எங்களுக்கும் நல்ல ரிசல்ட் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் நல்லாவே weight loss ஆகிருக்கீங்க. எங்களுக்கு வந்து நாங்களும் வந்து weight loss ஆகணும். ஏன்னா வந்து பெண்களும் சரி ஆண்களும் சரி அதிகமாக உடம்புல இருக்கக்கூடிய சதையில் ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு தொப்பை. தொப்பை வந்துட்டு வயிறு ரொம்ப பெருசாக இருக்குங்க. அதை உள்ளே இழுத்து கண்ட்ரோல் பண்ணி 2 நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடிய மாட்டுது. ஸோ வயிற்றில் இருக்கக்கூடிய தொப்பை அந்த ஃபேட் ரெடியூஸ் ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ வெயிட்டில் அந்த தொப்பை மட்டும் குறையிறதுக்கு ஏதாவது ட்ரிங்க் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. சில பேர் வந்துட்டு நடக்க முடியல, கால் தொட சதை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, நடக்கும் போதும் உரசி ரொம்ப பெயினாக இருக்குது, கொஞ்சம் தூரத்துக்கு மேலே நடக்க முடிய மாட்டுது. ஸோ வாக் பண்ணால் weight loss ஆகும்னு சொல்கிறீங்க, அந்த வாக் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ கால் சதை வந்து கொஞ்சம் குறைஞ்சிச்சின்னா நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது weight loss drink கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. சில பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, பின்புறம் சதை அது ரொம்ப அசிங்கமாக இருக்குன்றீங்க. சில பேர் வந்து டபுள் சின் இருக்குது, ஸோ எங்களுக்கு வந்துட்டு கழுத்துக்கிட்ட சதை அதிகமாக இருக்குது, கழுத்து இருக்கிறதே தெரிய மாட்டுது, ஃபேஸும் செஸ்ட்டும் ஒரே ரேஞ்சில் இருக்குது, ஸோ நடுவில் இருக்கிற கழுத்தே தெரிய மாட்டுது. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு weight loss எங்களுக்கு ட்ரிங்க் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா, இல்லை ஹோம்மேடாக சொன்னால் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டதால சூப்பரான ஒரு weight loss drink நான் 5 weight loss drink உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். எனி 2 ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் கேட்குற நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு சூப்பரான ஆரோக்கியமான weight loss உங்களுக்கு கிடைக்கும். சேம் டைம் வந்துட்டு weight loss ஆகும்போதும் ஃபேஸ் டயர்ட் ஆகுறது, வாயை சுற்றி மூக்கை சுற்றிலாம் டார்க்னஸ் வரும். ஸோ weight loss ட்ரை பண்ணுறவங்க நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இந்த ட்ரிங்க் நீங்கள் இன்டேக் எடுக்கும் போதும் உங்கள் ஸ்கின்னும் இன்னும் மெருகேறும், இன்னும் க்ளோ ஆகும். நீங்கள் இந்த ட்ரிங்க் இன்டேக் எடுக்க எடுக்க உடம்புல இருக்கக்கூடிய சதைகள் எல்லாம் குறைஞ்சி, உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் எல்லாம் குறைஞ்சி பாடி நல்லா ஷேப்பாகவும் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணும். சேம் டைம் ஸ்கின் அப்படியே ஒரு க்ளோ கொடுக்கும் உங்களுக்கு. சேம் டைம் ஸ்கின் ஒரு கலர் கொடுக்கும், ஸ்கின் ஒரு யங்காக மாறும், ஒரு இளமையாக மாறும். weight loss பண்ணவங்களாம் பாருங்கள், அவங்க ரொம்ப டயர்டாக இருக்கும், ஏஜிங் ஆன மாதிரி இருப்பாங்க, ஃபேஸ் ஒரு கலையாகவே இருக்காது. பட் இந்த ட்ரிங்க் இன்டேக் எடுத்துகிட்டு நீங்கள் weight loss பண்ணும் போதும் ஃபேஸும் கலையாக இருக்கும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், கலர் கொடுக்கும். சேம் டைம் நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு நல்ல உடல் அமைப்பு, நல்ல ஒரு ஷேப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க வியூவர்ஸ், இந்த 5 ட்ரிங்க்ஸ் எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். இதை எப்படி இன்டேக் எடுத்துக்கலாம், ஒரு நாளைக்கு எத்தனை முறை எடுத்துக்கலாம், எந்த மாதிரி இதை ஃபாலோ பண்ணலாம் என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 5 type of weight loss drink நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இந்த 5 ட்ரிங்க்குமே உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக சூப்பர் ரிசல்ட் இருக்கும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை கரைச்சி உங்களுக்கு டம்மி ஃபேட் சூப்பராக weight loss கொடுக்கும். உங்களுக்கு அதிகமாக தொப்பை இருக்குது, தொடை பகுதியில் அதிகமாக சதை இருக்குது, நடக்கும் போதும் ரொம்ப வந்துட்டு பெயினாக இருக்குது, ஓவராக வெயிட் அதிகமாக இருக்குது எனக்கு, ஸோ இம்மிடியேட்டாக weight loss பண்ணுற மாதிரி ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரிங்க் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் super fast weight loss drink நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். வீட்லேயும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சூப்பர் எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரமாக உங்கள் உடல் எடையை குறைச்சி உங்களுக்கு ஆரோக்கியமான உடல் அமைப்பை கொடுக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ட்ரிங்க் இது. இந்த 5 வகையான ட்ரிங்க் எப்படி பண்ணலான்றதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த 4 சீட்ஸும் வச்சு தான் சூப்பரான weight loss drink நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன்னோட நேம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பம்கின் சீட், மூணாவது பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் சீட், நாலாவது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட். இது எல்லாமே கடைங்களில், எல்லா கடைகளையும் கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை சீட்ஸ் கடையில் போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே நீங்கள் இந்த 4மே சம அளவு எடுத்து வெறும் பாத்திரத்தில் லேசாக பொன்னிறமாக வறுத்து பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து 2 டீஸ்பூன் அளவு ஃப்ளாக்ஸ் சீட் ஆட் பண்ணிக்கிறேன். சன்ஃப்ளவர் சீடும் ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். பம்கின் சீடும் ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். வாட்டர்மெலான் சீடும் ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். லேசாக வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சீட்ஸ் இன்டேக் எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு பசி எடுக்காது. சேம் டைம் நம்மளோட உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக எனர்ஜியாக இருக்கும். ரொம்ப டயர்ட் ஆகுறது, இப்போ weight loss பண்ணுறவங்களாம் ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க, ஃபேஸ் ரொம்ப டல்லாக காட்டும் அவங்களுக்கு, ரொம்ப அவங்களுக்கு ஆக்டிவாகவே இருக்க மாட்டாங்க. பட் இந்த சீட்ஸ் நீங்கள் இன்டேக் எடுத்துக்கும் போதும், இந்த ட்ரிங்க் weight loss, இந்த சீட்ஸ் பவுடரில் ரெடி பண்ணக்கூடிய weight loss drink நீங்கள் இன்டேக் எடுத்துக்கும் போதும் ஆக்டிவாக இருக்கும், உங்களுக்கு சோர்வே இருக்காது, பசிக்காது, weight loss பண்ணுற மாதிரியே உங்களுக்கு தெரியாது. ஏதோ நீங்கள் வந்து நார்மலாக எப்போவும் இருக்கிற மாதிரி தான் உங்களுடைய உடம்பு வந்துட்டு ஆக்டிவாக இருக்கும். But same time super weight loss கொடுக்கும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய அடி வயிற்றுல இருக்கக்கூடிய சதையை வந்துட்டு உங்களுக்கு குறைச்சி, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வெயிட்டை விட தொப்பை அதிகமாக இருக்குன்னு தான் ஃபீல் பண்ணுறாங்க. அதிகமாக தொப்பை இருக்குது, ஸோ உடம்பை விட தொப்பை பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண் பெண் 2 பேருமே ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் அதுதான். ஸோ தொப்பையை வந்துட்டு இம்மிடியேட்டாக உங்களுக்கு வந்துட்டு நல்லா பேர்ன் ஆக்கும், நல்ல ஒரு ஸ்லிம் ஃபிட் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வறுத்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த 4 சீட்ஸுமே வறுத்து பொடி பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதை நீங்கள் 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். நீங்கள் இன்டேக்காக டீ காஃபி குடிக்கிற பழக்கம், ஏபிசி ஜூஸ் குடிக்கிற பழக்கம் இருந்தால் அதை இன்டேக் எடுத்துகிட்டு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் இந்த ட்ரிங்க் இன்டேக் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு பவுடர் தான் ஆட் பண்ணணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது.
ஸோ ஒரு டீஸ்பூன் அளவே உங்களுக்கு தேவையான அளவு வெயிட் லாஸ் கொடுக்கும். ஒரு கிளாஸ் வாட்டரில் ஒரு டீஸ்பூன் அளவு பவுடர் சேர்த்து இன்டேக் எடுத்துக்கோங்க. கூட வேணும்னா ஹனி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா அப்படியே இன்டேக் எடுத்துக்கலாம். குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும், உங்களுக்கு அவ்வளோ மோசமாலாம் இருக்காது. நல்ல ஸ்மெல்லும் நறுமணமும் சூப்பராக இருக்கும். வறுத்து நம்ம அரைச்சதுனால நறுமணமும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் வந்து டீ காஃபி இன்டேக் எடுத்துட்டுக்கப்புறமும் எடுத்துக்கலாம், எம்டி ஸ்டொமக்லும் எடுத்துக்கலாம். இந்த ட்ரிங்க் நீங்கள் இன்டேக் எடுக்கும் போது உங்களுக்கு பசி எடுக்காது. சேம் டைம் உடம்பு வந்துட்டு நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும், உங்களுக்கு நல்ல ஆக்டிவாக இருக்கும். ஸ்கின்னுக்கும் நல்லது. ஸ்கின்னும் நல்ல ஒரு ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு வெயிட் லாஸ் கொடுக்கும். இதை ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். மார்னிங் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை. ஈவினிங் டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு முறை இது இன்டேக் எடுத்துக்கலாம். மார்னிங் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை ஒரு கிளாஸ் இன்டேக் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் இன்டேக் எடுத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியாத ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். 1 மந்த்தில் இது கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். இப்போ நம்ம செகண்ட் weight loss drink எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். நான் ரெகுலராக வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். தினமும் மார்னிங் எழுந்ததும் பிளாக் டீ எடுத்துக்குங்க. ஸோ பிளாக் டீ வந்துட்டு சூப்பராக வெயிட் லாஸ் கொடுக்கும். நம்ம உடம்புல தேவையற்ற கொழுப்புகளை பேர்ன் பண்ணி நல்ல ஒரு ஸ்லிம் ஃபிட் நமக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறது. பட் அந்த பிளாக் டீ எப்படி எடுத்துக்கிறது, காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரி நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு அந்த பிளாக் டீ எப்படி எடுத்துக்கிறதுன்னு சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு ஒரு கிளாஸ் அளவு வாட்டர் சேர்த்துக்குங்க. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் பாயில் ஆகட்டும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும். டெய்லியும் இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கிறது ஆரோக்கியமான விஷயம் தான். வெறும் இஞ்சி மட்டும் தட்டி சாராக இன்டேக் எடுத்துக்க கூடாது. அதுதான் நம்ம உடம்புக்கு வந்துட்டு ஆரோக்கியம் கிடையாது. நம்ம வந்துட்டு இது தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு தான் நம்ம இன்டேக் எடுத்துக்க போகிறோம். ஸோ அப்போ இந்த அளவுக்கு இஞ்சி தினமும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெயிட் லாஸ் ட்ரிங்க்கும் சரி, எல்லா ஒரு விஷயமும் சரி, அது வந்து ஃபஸ்ட்டு நான் செக் பண்ணி பார்த்துட்டு அது ஆரோக்கியமான விஷயமா இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட கொண்டு வர்றது. நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ்க்கு இஞ்சி தட்டி குடிப்பாங்க. அது குடிக்கக்கூடாது. அது கண்டிப்பாக ரொம்ப தப்பான செயல். அது செய்யாதீங்க. இந்த அளவுக்கு இஞ்சி தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இதை நீங்கள் இடிச்சியோ அரைச்சியோ இல்லை சீவியோ எடுத்துக்கலாம். தண்ணி கொதிச்சதும் இந்த அளவுக்கு நம்ம இஞ்சி சீவி சேர்த்துக்கலாம். டீ தூள் வந்து ஒரு பிஞ்ச் அளவு தான் இருக்கணும். உங்களுக்கு நிறைய சேர்க்கக்கூடாது, ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடாது. டீ கோல்டன் கலரில் தான் இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் டீ குடிக்க சொன்னாங்க, நல்லா கருப்பாக திக்காக போட்டு இன்டேக் எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்துக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி லைட் கோல்டு கலரில் தான் உங்களுக்கு இருக்கணும். ஸோ இதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு இதில் ஸ்வீட்டுக்கு வேணும்னா நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம். அப்படின்னா பனக்கற்கண்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்க்கக்கூடாது, வெல்லம் சேர்க்கக்கூடாது. ஸோ கொதிச்சிட்டுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வெது வெதுப்பாக இன்டேக் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆற வச்சு குடிக்க வேண்டாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும் போது இன்டேக் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு இந்த பிளாக் டீயை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பிளாக் டீயை மார்னிங் டீ குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த டீ. ஏன்னா இது வந்து நீங்கள் நார்மல் டீ குடிக்கிற மாதிரி தான் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. கூட நீங்கள் வந்துட்டு ஹனி சேர்த்துக்குங்க. இந்த ட்ரிங்க் வந்துட்டு ஃபாஸ்ட் ரிசல்ட் வந்து உங்களுக்கு டம்மிலேருந்து தொடைப்பகுதி வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணும். ஃபஸ்ட்டு டம்மியில் இருக்கக்கூடிய சதையை குறைக்கும், அதுக்கப்புறம் தொடைப்பகுதியில் இருக்கக்கூடிய சதையை குறைக்கும்.
அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஃபாஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும், நல்ல ஒரு weight loss கொடுக்கும். உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புக்களை உங்களுக்கே தெரியாமல் அதை அப்படியே பேர்ன் ஆக்கிடும். ஸோ இந்த ட்ரிங்க்கும் நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கலாம். இப்போ மூணாவதாக weight loss drink என்ன, அது எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணீர் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு வாட்டர் பாட்டில் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணக்கூடிய வாட்டர் வந்து நீங்கள் ரெகுலர் யூசேஜ் டெய்லியும் நீங்கள் வந்துட்டு ஒரு நார்மல் வாட்டர் குடிக்கிறதுக்கு பதில் நீங்கள் இந்த தண்ணி இன்டேக் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் வாட்டர் இன்டேக் எடுத்துக்கணும் இல்லைங்களா? அந்த 3 லிட்டர் வாட்டருமே இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பர் weight loss ஆகும். உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு நல்ல ஒரு weight loss ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 2 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இதில் இந்த அளவுக்கு ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்குங்க. ஸோ அவ்வளவுதான். இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணியை நல்லா கொதித்து ஆறணும். நல்லா கொதிச்சிட்டுக்கு அப்புறம் இதை ஆற வச்சு ஒரு பாட்டிலில் வடிகட்டி எடுத்துக்குங்க. தினமும் நீங்கள் நார்மல் வாட்டர் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த சீரகம் தண்ணி இன்டேக் எடுத்துக்குங்க. இதுவும் ஒரு சூப்பரான weight loss உங்களுக்கு கொடுக்கும். நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு நான்வெஜ் சாப்பிட்டுக்கு அப்புறம் இன்டேக்காக எடுக்கிறதுக்காக இந்த சீரக வாட்டர் வந்துட்டு வச்சுருப்பாங்க. அது என்ன, அந்த நான்வெஜ்னால நம்ம உடம்புல சேரக்கூடிய கொழுப்புக்களை கரைக்கிறதுக்காக, ஜீரணம் ஆகிறதுக்காக, ஒரு நல்ல ஒரு weight loss இருக்கிறதுக்காக, அவங்க வந்து ஆரோக்கியத்துக்காக இந்த சீரக தண்ணி வச்சுருப்பாங்க. பட் நம்ம அங்கே மட்டும் இன்டேக் எடுத்துப்போம், ரெகுலராக நம்ம அதை ஃபாலோ பண்ண மாட்டோம். ஸோ இந்த சீரக வாட்டர் ரெகுலராக இன்டேக் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய உடலுக்கும் நல்லது, வெயிட் லாஸும் நல்லாவே உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணும். தேவையற்ற கொழுப்புகளையும் கரைச்சி உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு உடல் அமைப்பு கொடுக்கும். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கோல்டன் கலரில் வாட்டர் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த வாட்டரை நீங்கள் வந்துட்டு ஃபில்டர் பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி டெய்லியும் இன்டேக் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு ஸ்கின்னுக்கும் நல்லது. நமக்கு ஸ்கின்னும் நல்லா க்ளோவாக, நல்லா கலராக, பிரைட்டாக சேஞ்ச் ஆகும். சேம் டைம் வந்துட்டு நமக்கு வெயிட் லாஸும் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த 5 weight loss ட்ரிங்க்குமே ஸ்கின்னுக்கும் நல்லது, நம்மளுடைய ஹெல்த்துக்கும் நல்லது, வெயிட் லாஸ்க்கும் நல்லது. ஸோ weight loss ட்ரை பண்ணுறவங்க இந்த 5 ட்ரிங்க்கில் எனி 2 ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபேஸும் நல்ல க்ளோவாக பிரைட்டாகும். ஸ்கின் கலருக்கும் மோஸ்ட்லி நான் இதில் இருக்கக்கூடிய ட்ரிங்க்ஸ் 1 2 நான் சொல்லியிருப்பேன். ஸோ weight loss கொடுக்கும், ஸ்கின்னையும் க்ளோவாக வச்சுருக்கும், நல்ல ஒரு ஃபேர் லுக் கொடுக்கும். இந்த தண்ணிலாம் நீங்கள் இன்டேக் எடுத்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் க்ளோ ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய சீரக தண்ணி வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த தண்ணியை நீங்கள் இதேமாதிரி ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணிவிட்டு அப்பப்போ இன்டேக் எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி பாட்டிலில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்பப்போ இந்த தண்ணி குடிச்சிக்கோங்க. தண்ணி வந்து நம்ம குடிக்கிறது நிறைய பேர் அது ஞாபகமே இருக்க மாட்டுதுங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்க சொல்கிறாங்க, எங்களுக்கு குடிக்கிறதுக்கே டைம் இருக்க மாட்டுது, ஞாபகம் இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சீரக தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம், இன்டேக் எடுக்கணும் ஒரு ஞாபகம் உங்களுக்கு அப்பப்போ இருக்கும். ரெண்டாவது இது weight loss வேறு இதில் இருக்குன்னு தெரிஞ்சோடனே நம்ம வந்துட்டு இன்னும் அதிகமாக இந்த தண்ணி இன்டேக் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இது வந்து உடம்புக்கும் நல்லது, வெயிட் லாஸ்க்கும் நல்லது. இந்த மாதிரி வாட்டர் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சு இன்டேக் எடுத்துக்கங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த தண்ணி இன்டேக் எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த 5 ட்ரிங்க்குமே சரி நல்ல ஒரு weight loss இருக்கும், நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் அமைப்பு கிடைக்கும், நல்ல ஒரு ஸ்கின்னும் க்ளோவாக ஒரு பளபளப்பாக நல்ல ஒரு பிரைட்டாகவும் இருக்கும். weight loss பண்ணுறதே தெரியாத அளவுக்கு உங்கள் ஸ்கின் அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் ஆகும். Fourth one weight loss drink என்னது, அது எப்படி ரெடி பண்ணுறோம் என்பதை பார்க்கலாம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. சியா சீட்ஸ் வந்து ஒரு weight loss சீட்ஸ்ன்னு போட்டிங்கனாலே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ப்ரௌசரில் காட்டுறது சியா சீட்ஸ் தான். ஸோ இது வந்து சூப்பராக weight loss கொடுக்கும். இது எல்லா ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களும் இந்த சியா சீட்ஸ் வந்து நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். ஏன்னா இது பாடி ஹீட் பண்ணாது, உங்களுக்கு பாடி ஹீட் ஆக்காமலே உங்களுக்கு weight loss கொடுக்கும். ஸோ 1 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் நீங்கள் பவுட்ரு பண்ணியும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் இப்படியே நீங்கள் கூட சீட்ஸாக எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு இதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தண்ணியை எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல weight loss ஆகும். பாடி ஹீட் ஆகாமல் ஒரு நல்ல weight loss உங்களுக்கு கொடுக்கும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய ப்ராப்ளம், நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்துக்கிறேன், ஸோ அதனால் weight loss எனக்கு வந்துட்டு ஆக மாட்டுது, ரொம்ப வெயிட் கெயின் இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குது, ஸோ அதனால் நான் குண்டாக இருக்கேன், இந்த மாதிரி எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூஸ்னால உங்களுக்கு வந்துட்டு வெயிட் ரெடியூஸ் ஆகலைனாலும் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த 5 ட்ரிங்க்குமே உங்களுக்கு weight loss கொடுக்கும். அதில் இந்த சியா சீட் சூப்பராக உங்களுக்கு வந்துட்டு வேலை செய்யும். கூட தேன் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அப்படியே இன்டேக் எடுத்துக்கலாம். ஃபைனலாக weight loss drink எப்படி ரெடி பண்ணலாம் என்பதை பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்து கேரட் பவுடர் எடுத்துக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய குட்டி டீஸ்பூன் அளவில் 2 டீஸ்பூன் அளவு கேரட் பவுடர் எடுத்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவு ஆம்லா பவுடர் எடுத்துக்கோங்க, முழு நெல்லிக்காய் பவுடர். நீங்கள் இதை வந்து கேரட்டாவோ முழு நெல்லிக்காவோ அப்படியே கூட நீங்கள் ராவாவே அரைச்சி ஜூஸாக இன்டேக் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு பவுடரில் காட்டுறேன். ஒரு கிளாஸ் அளவு வாட்டர் சேர்த்துக்குங்க. தினமும் மார்னிங் எழுந்ததும் நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டுக்கப்புறம் இந்த வாட்டரை இன்டேக் எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்கின்னுக்கும் நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது, சேம் டைம் weight loss ஆகும். உங்களுக்கு டம்மி ஃபேட்டு நல்லாவே ரிடியூஸ் பண்ணும்.
ஸோ இந்த கேரட்டும் ஆம்லாவும் சூப்பர் weight loss drink இது. நீங்கள் ராவாவே அப்படியே நீங்கள் வந்து இன்டேக் எடுத்துக்கலாம், இல்லை வெஜிடபிளாக அரைச்சி ஃபில்டர் பண்ணி ஜூஸாக எடுத்துக்கலாம். அப்படி எதுவுமே உங்களால் முடியலாம் இந்த மாதிரி பவுட்ரு நீங்கள் வந்துட்டு, ஆனால் ஒரிஜினல் பவுடராக இருக்கணும். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரிஜினல் இன்டேக் பவுடராக இருக்கணும். ஸோ இந்த பவுடரை ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி இன்டேக் எடுத்துக்கோங்க, ஃபில்டர் பண்ணி இன்டேக் எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான weight loss ட்ரிங்க்கில் இதுவும் ஒன்று. ஸோ சூப்பரான weight loss drink இந்த அஞ்சுமே. இது அஞ்சுமே நீங்கள் இன்டேக் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எனி 2 எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2-3 டைம்ஸாவது நீங்கள் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ஸோ இந்த weight loss drink ரெடி பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். முடிஞ்சால் நீங்கள் 5 ட்ரிங்க்குமே ரெடி பண்ணி ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு ஒரு கணக்கு வச்சு குடிங்க. இது வந்துட்டு எவ்வளோ நேரம் குடிக்கணும், எந்த டைமில் குடிக்கணும், அந்த மாதிரிலாம் கூட பெரிய விஷயம் கணக்கெலாம் கிடையாதுங்க. நீங்கள் குடித்தா போதும், அது இன்டேக் எடுத்தாலே போதும். எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும் போதும் கொழுப்புக்கெல்லாம் பேர்ன் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுக்கு அப்புறம் நீங்கள் இது இன்டேக் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் அந்த கொழுப்புக்கெல்லாம் குறைக்கிறதுக்கு. நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை குடிச்சிங்கன்னா பசியும் கண்ட்ரோல் ஆகும். சேம் டைம் வந்துட்டு அது வேலை செய்யறதுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும், ஈஸியாக இருக்கும். அது வேலை செய்யறதுக்கு கொழுப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்டேக் எடுத்துக்கோங்க. ரைஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக் பண்ணுங்கள், 20 மினிட்ஸாவது வாக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற கடைலாம் இருந்துச்சுன்னா நடந்தே போய் வாங்கிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். weight loss தவிர நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு நம்மளுடைய கால் எலும்புகள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகும். காய்கறிகள் அதிகமாக சாப்பிடுங்க, கீரைகள் அதிகமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக weight loss பண்ண முடியும். முடியாதுன்னு ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. நம்மளுடைய சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு விஷயமே சரி, யார் ஒன்று எது முடியலன்னு சொல்கிறாங்களோ அதை நம்ம முடிச்சு காட்டுறதா நம்மளோட சேனலில் ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. ஸோ வெயிட் லாஸும் அப்படி தான். நான் ஸ்டார்டிங் வீடியோ போடும் போதும் நீங்கள் வந்துட்டு வெறும் வாயால் வந்து நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் weight loss பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதால் ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணது தான். எல்லாமே வந்து நம்மளே ட்ரை பண்ணுற ஒரு விஷயம் தாங்க. நிறைய பேர் வந்து ஸ்கின் கலர் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு குளுக்கோத்தியான் வந்துட்டு இன்ஜெக்ஷன் எடுத்திருப்பீங்க, ஸோ வெயிட் லாஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கோர்சஸ் போயிருப்பீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் என்ன ஃபாலோ பண்ணேன்னு. ஏன்னா நான் தனியாக ஒரு இடத்துல இருந்து நான் அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லலை. சொசைட்டியில் நான் இருந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே என்னை பார்க்குறாங்க. டே பை டே நான் என்ன பண்ணுறேன், எங்கே போகிறேன், எங்கே வரேன், எல்லாமே என்னை வாட்ச் பண்ணுறாங்க. அதிக சப்ஸ்கிரைபரே இங்கே என்னை சுற்றி இருக்கக்கூடிய என்னுடைய நேபர்ஹுட்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா நான் என்ன செய்கிறேன் என்ன செய்யலைன்றது. அப்போ அவங்கள நான் எப்படி ஏமாற்ற முடியும், பொய் சொல்ல முடியும்? அப்போ அவங்க சொல்லுவாங்க, சேனலை வந்து அவங்க கேட்க மாட்டாங்களா, இல்லை நான் வந்துட்டு பார்த்துருக்கேன் இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் போய் நான் அவங்கள நேர்லேயே பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்ல மாட்டாங்களா சொல்லுங்கள். இதெல்லாம் உண்மையே இருக்கிறதுனால தான் சுற்றி இருக்கவங்க எல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. நமக்கு வந்துட்டு இந்த விஷயம் எல்லாம் உண்மைன்றது நிறைய பேருக்கு அவங்களே வந்து சொல்கிறாங்க, உண்மைதான்ப்பா, அந்த பொண்ணை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், அது வந்துட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தான் அது இவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருமே சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மைதாங்க, எல்லாமே வந்து நம்ம நினச்சா செய்ய முடியும். அதுக்காக அதிக செலவு பண்ணணும், பார்லருக்கு போனாதான் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும், இதுக்கேற்ற மாதிரி சென்டருக்கு ஃபாலோ பண்ணணும், ஃபுட்டெல்லாம் வந்து டைமுக்கு அவங்க கொடுக்குற மாதிரி சாப்பிடணும், டைமுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், 6 month course, 1 year course இதெல்லாம் ஃபாலோ பண்ணி கண்டினியூ பண்ணால் தான் weight loss ஆகும்லாம் கிடையாது. ஸோ நம்ம சாப்பாடு கண்ட்ரோல் பண்ணாலே ஆல்மோஸ்ட் நமக்கு வந்துட்டு வெயிட் ரெடியூஸ் ஆகும். அகெயின் வெயிட் போடாமல் இருக்கும். நீங்கள் சாப்பாடு இந்த ட்ரிங்க்லாம் நீங்கள் இன்டேக் எடுத்துகிட்டு அகெயின் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் வெயிட் போடும். ஸோ இதெல்லாம் இன்டேக் எடுக்கும் போதும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஃபேட் ரெடியூஸ் பண்ணும். அப்போ ஃபுட் நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது அது மெயின்டைன் ஆகும். இவ்வளோ தான் சிம்பிள். இந்த மாதிரி ட்ரிங்க் இன்டேக் எடுத்துகிட்டு உடம்புல இருக்கக்கூடிய ஃபேட் எல்லாமே பேர்ன் பண்ணி ரெடியூஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணி அந்த வெயிட் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிங்க. ரொம்ப சிம்பிள் தான், பெருசாக நான் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க போதும். Thanks for வாட்சிங். எப்போவுமே சந்தோஷமாக இருங்க, பாசிட்டிவ் மைண்டோட இருங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை ஏதாவது சொல்லிட்டு தாங்க இருப்பாங்க, அதெல்லாம் காதலே வாங்கிக்காம நம்மளோட வேலை எதுவோ அதை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். Signing off Ameena.